Hi, this is Vijay. Welcome to bullsstreet. எப்போவுமே இந்த சீனாவில் வந்து பிரச்சனை வரும் இல்லையா? சீனாவில் வந்து கொரோனா கோவிட் வந்துச்சு. அதே போல் அதே சீனாவிலிருந்து ஒரு விஷயம் அப்படி புறப்பட்டு வந்துட்டுருக்கு. அது வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் ஒரு பர்டிகுலர் செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் அடித்து தூள் கிளப்பி காலி பண்ணிகிட்ருக்கு. ஸோ அது என்ன, அதனால் நமக்கு என்ன லாபம் கிடைக்குங்கிற இந்த வீடியோவில் பார்த்தோம்ல. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, டென் கேங்கிற working capital, twenty K, forty K, fifty K, sometimes one lakh, two lakh, three lakh, four lakh, five lakh, six point four லேக்ஸ்லாம் ஆகுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப நாள் கிடையாது, within two to three days holding, within few days ஹோல்டிங்கில் achieve ஆகுது. ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கவே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as ten K magic. பத்தாயிரரூபா இருந்தால் போதும், இதை ஒரு துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு இதை வச்சே லைஃப்பில் செட்டில் ஆக முடியுமா, ஒரு two B H K three B H K E M I இல்லாமல் வாழ முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price related அப்டேட்டோட இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கேன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால், பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துட மாட்டோம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, working capital itself very low, as I said ten K. பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், அதுக்கு மேலே ஒரு பைசா தேவையில்லை, இதுவே போதுமானது. லட்சங்களை பிடிக்க லட்சங்கள் தேவையில்லை, ஆயிரங்களே போதுமானதுங்கிறத இதோட எளிமையான டிசைனு. ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது, அதே டைம்லி ட்ரேடிங்கை பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு மொதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக உள்ளே வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, சிறு முதலீட்டாளருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது, நாங்கள் நல்ல ச நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்தோம்னா எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும், ஒரே வருஷத்தில் லைஃப்பில் ஹாப்பியாக செட்டில் ஆகணும், அதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சு இந்த bullsstreet casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவுக்கு போய் தொடர்றாங்க. இந்த bullsstreet casino எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். ஆனால் உண்மையில் பார்த்தா இங்கே பணத்தை விட ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை தான். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ்ஸு. மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓடி போய் ஒவ்வொரு ஆர்டர் பண்ணுங்கிற அந்த அடிக்ஷன் அர்ஜ் இல்லாமல் நின்று நிதானமாக பொறுமையை மார்க்கெட்டை பார்த்து சரியான சந்தர்ப்பம் வரும்போது விளையாடுற மாதிரியான ஒரு டிசைன் தான் இந்த bullsstreet casino. இந்த bullsstreet கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மொமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு தான் வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் தான், சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை ஜாயின் பண்ணி பாருங்கள், அப்போ தான் இதோட மகத்துவம் புரியும். சப்போஸ் உங்களால் வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கான நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை பிஸ்னஸ் பார்க்குறீங்க, இல்லை நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கீங்க, அந்த டைம் சோன் நம்ம டைம் சோனுக்கு நம்ம மார்க்கெட்டுக்கு ஒத்து வராமல் இருக்குது அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு எளிமையான வழி என்னன்னு யோசித்து டிசைன் பண்ணதை அது சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இதில் ட்ரேடிங்கே கிடையாது. ஜஸ்ட் சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபாய்க்கு இருக்கக்கூடிய பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சுருந்தால் போதும். இது விலை ஏறும்போது வித்து ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இதோட பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நீங்கள் நம்ம சேனலோட முகப்பு நிறைய மெனு பார்ஸ் இருக்கும், அதில் போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம், மிரட்டலாக இருக்கும். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் seven thousand nine ninety nine per month. Super fence option அப்படிங்கிறது மாதம் மாதம் லம்பாக ஒரு சேலரி மாதிரி ஏதாச்சும் நம்ம எதிர்பார்க்குறோம், அதுக்கு முயற்சி செய்யலாம் அப்படின்னா சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இல்லை இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், ஹாப்பியாக இருக்கும், பின்னாடி பெருசாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சா சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி ரொம்ப பொருத்தமாக இருக்கும். எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சீனாவிலேருந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த டீப் சீக் அப்படின்னு ஒரு மென்பொருள் சொல்கிறாங்கல்ல, டீப் சீக். இந்த டீப் சீக்கை வந்து ரொம்ப லோ காஸ்ட்டில் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த சாட் ஜிபிடிக்கு மாற்றாக ஒரு ஃப்ரீயாகவே வந்து ஒரு டூலை வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டல் கொடுத்த உடனே அங்கே யூஎஸில் வந்து என்விடியா அந்த ஸ்டாக்கை வந்து அடித்து தள்ளி இறக்கி விட்டாங்க, ஷார்ட்ஸ் பண்ணி இறக்கி விட்டாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தா இங்கே நம்ம ஊரில் நம்ம நாட்டில் அந்த இஎம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் சர்வீசஸ் அந்த கம்பெனிஸ் எல்லாம் டைரக்டி நேரடியாக பாதிக்கப்படுது. அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் விழ இன்னும் விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஸ்டாக்கில் என்ன ஸ்டாக்குன்னு பார்த்தோம்னா இதில் ஏதாவது நமக்கு தேர்மன்னு பார்த்தா நிச்சயம் ஒரு ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்லாம் பார்த்தா வந்து நான் ரீட் அவுட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நேம்ஸ் போட்டு விட்றேன். இந்த ஸ்டாக் வந்து டிக்ஸான் டெக்னாலஜிஸ், இதெல்லாம் விலை அதிகம், and K S technology, then Netweb technology and Amber enterprises. So இதுக்கப்புறம் மிக் எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு ஒரு ஸ்டாக் இருக்குது. இந்த மிக் எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து என்எஸ்சியில் கிடையாது. என்எஸ்சியில் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பார்க்க வேண்டாம். ஸோ பிஎஸ்சியில் இந்த ஸ்டாக் இருக்குது. இந்த பிஎஸ்சி இந்த ஸ்டாக் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற அன்றைக்கி லோயர் சர்க்கியூட்டில் இருக்குது. எந்த ப்ரைஸில் இருக்குன்னு பார்த்தா ஒரு seventy rupees ninety nine paise அந்த லெவலில் இருக்குது. ஸோ மற்றெல்லாம் வந்து ஆயிரங்களில் இருக்குது. இந்த ஒரு ஸ்டாக் மட்டும் செவன்ட்டி ருபீஸ் நைன்டி நைன் ப்ரைஸில் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டாக் இன்னும் விலை குறைஞ்சாலும் அறுபத்தி ஏழுக்கோ ஐம்பத்தி நாலுக்கோ வந்தாலும் இன்னும் ஐம்பது ரூபாய்க்கு கூட வந்தால் கூட அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து சில சமயங்களில் ஏதோ காரணத்தினால ஸ்டாக்ஸ் கீழே விழுது அப்படின்னா அது நமக்காக மார்க்கெட்டே பார்கெயின் பண்ணி விலையை குறைச்சி கொடுக்குற மாதிரி தான். அப்படி தான் நான் பாசிட்டிவாக பார்ப்பேன். அப்போ இந்த ஸ்டாக் மிக் எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து இன்னும் கீழே விழுது அப்படின்னு பார்த்தா கீழே விழட்டும், விழ விழ நமக்கு நல்லது. அப்போ அந்த ஸ்டாக்கை வாங்கி வச்சோம் அப்படின்னா இது வந்து டெம்பரரி ஃபினாமினன். மார்க்கெட்டில் வந்து ஒரு அதிரடியாக வந்து ஒரு ஃபேக்டர் வந்து உள்ளே வருது, இல்லை ஒரு அறிவிப்பு வருது, இல்லை சினேரியோ மாறுதுன்னா எல்லாமே வந்து டெம்பரரி. ஏன்னா எல்லாமே மார்க்கெட் டைனமிக்ஸில் பார்க்கும்போது அப்படியே மாறி போயிடுது. அப்போ பழையபடி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க வெஸ்டர்ன் பீப்புள், இதுக்கு மாற்றாக ஏதாவது செய்வாங்க. அப்படி வரும்போது இந்த எல்லா இஎம்எஸ் ஸ்டாக்கும் மேலே போகும்போது இந்த மிக் எலக்ட்ரானிக்ஸும் மேலே போகும். மற்றதெல்லாம் ஆயிரங்கள் இருக்குன்னு சொல்கிறேன், இது வந்து நூறுகளில் இருக்குது, நூறு கூட கிடையாது. செவன்ட்டி ருபீஸ் நைன்டி நைன் ப்ரைஸ்னு ப்ரைஸ் கம் டவுன் ஆகும். அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து என்ன மாதிரி ஆட்கள் உங்களை வாங்க சொல்லலை, என்ன மாதிரி ஆட்கள் வாங்கி வச்சுருந்தா பிற்காலத்தில் இது பெருசாக போகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவின் முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ மற்ற ஸ்டாக்லாம் வாங்கக்கூடாது கேட்டால் நிச்சயமாக வாங்கலாம். மற்ற ஸ்டாக்லாம் டிக்ஸான் அதெல்லாம் வந்து ஆயிரங்களில் இருக்குது, ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கினா கூட வாங்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய லெவலில் ரீச் போகக்கூடிய ஸ்டாக்கு. பட் இப்போ இந்த நியூஸ்னால கீழே வந்துட்டுருக்கு. அப்போ என்ன செய்யலாம்னா, மார்க்கெட் வந்து ஒரு டெக்னிக்கல் டெக்னிக்கலாக இல்லாமல் ஃபண்டமெண்டலாக இல்லாமல் நியூஸ் பேஸ்டாக போகும்போது நியூஸ் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வந்து அந்த ஒரு நாள் தான் அந்த நியூஸும் சுட சுட இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நியூஸ் வந்து ஆறுன கஞ்சி பழங்கஞ்சிங்கிற மாதிரி ஆறி போயிடும். அப்போ அந்த நியூஸ் ஆறி போன பிறகு இதுக்கு மாற்றாக ஏதாவது வரும்போது அந்த ஸ்டாக் எல்லாம் மேலே போகும். அப்போ வந்து லோ ப்ரைஸில் வாங்கி ஹை ப்ரைஸில் விற்கிறதுக்கும் நான் சொல்லுவேன் இல்லையா, seller buy at low sell at high, அந்த மாதிரி பண்ணுறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். அல்லது லாங் டேர்ம் வெல்த் மேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த இஎம்எஸ் ஸ்டாக்லாம் வந்து ஒரு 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 பார்வை பார்த்து வச்சுக்க நல்லது. So this is not a recommendation at all. உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த ஸ்டாக் வந்து உங்களோட மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்க பார்வையாளராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. அல்லது இந்த சேனலை பார்க்குற நீங்கள் எல்லாருமே இந்த சே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து திடீர்னு இன்ட்ராடேயில் வந்து மார்க்கெட்டில் டேர்ன் அரவுண்ட் வரும்போதோ, ஒரு நியூஸ் வரும்போதோ, இல்லை ஸ்டாக்கில் வந்து ஸ்பைக் வரும்போதோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு விடுவேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும், நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அதுக்காக மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. அப்புறம் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயிலும் தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.